விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் எண்ணெய் வர இருக்கக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு தேர்தல் அறிக்கை குழுவை உருவாக்கி இருக்கிறார்கள் இன்று முதல் முறையாக அந்த குழுவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து கழகத் தலைவர் அவர்களை சந்தித்து நன்றி தெரிவித்துக் கொண்டோம் அந்த குழுவின் முதல் கூட்டம் இன்று நடைபெற்றிருக்கிறது முதல் கூட்டத்திலே எந்தெந்த மாவட்டங்களுக்கு செல்ல இருக்கிறோம் யாரையெல்லாம் சந்திக்க வேண்டும் என்பதை பற்றி ஆலோசனை செய்யப்பட்டு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது அந்த தேதிகள் விரைவிலே அறிவிக்கப்படும் இந்த தேர்தல் அறிக்கை என்பது நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சர் அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று தமிழகத்தின் வளர்ச்சியை கருத்திலே கொண்டு உருவாக்கப்படும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் மகளிர் உரிமைகள் அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமி பந்தை பாதுகாப்பதை பற்றி விவசாயிகளின் பாதுகாப்பு ஒன்றிய அரசாங்கம் வேலைவாய்ப்புகளை மக்களிடமிருந்து பறிப்பதையே ஒரு வேலையாக பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கு மாநில உரிமைகளுக்காக போராடுவது இதையெல்லாம் நிச்சயமாக இந்த தேர்தல் அறிக்கை மையப்படும்